தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 62வது சங்கீதம் வசனம் 5. என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த புதிய நாளுக்காக நாங்கள் உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரை, ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே. உம்முடைய சிறந்த நாமத்தை நாங்கள் வணங்குகிறோம் இந்த கால வேளையிலே ஆண்டவரே. ஆமா ஆண்டவரே, கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த வார்த்தையின் படி ஆண்டவரே அப்பா நாங்கள் நம்புகிறது கர்த்தராலே வரும், அதற்காக ஸ்தோத்திரம். ஆமா ஆண்டவரே, இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகளுடைய ஆத்துமா தேவனை நோக்கி அமர்ந்திருக்கிற கிருபையை கர்த்தர் தாங்க. ஆமாண்டவரே, அவர் நம்மளை உயர்த்தும் வரைக்கும் அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கியிருங்கள் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகளுடைய ஆத்துமா ஆண்டவரே தேவனுடைய கரத்துக்குள்ளே அடங்கி இருக்கத்தக்கதாய், அமைதலாய் இருக்கத்தக்கதாய் கர்த்தர் உதவி செய்யுங்க சுவாமி. என்ன காரியத்துக்காக உம்முடைய பிள்ளைகள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ ஆண்டவரே, பிள்ளைகளுடைய எதிர்காலம், பிள்ளைகளுடைய படிப்பு, திருமணம், கர்ப்பத்தின் கனி ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, கடன் பிரச்சனை, வியாதி ஆண்டவரே, ஊழியத்தின் காரியங்கள் ஆண்டவரே, இவைகளை நோக்கி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே ஜெபிக்கிற ஜெபங்கள் ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். ஒரு நாளும் ஆண்டவரே கர்த்தர் தள்ளிவிட மாட்டீங்க, அதற்காக ஸ்தோத்திரம். பிள்ளைகளுடைய ரட்சிப்புக்காக ஜெபிக்கிற ஜெபங்கள் ஒரு நாளும் நீங்க தள்ளிவிட மாட்டீங்க. உம்முடைய பிள்ளைகளுடைய ஆத்துமாவானது ஆண்டவரே உமக்குள்ளே அமர்ந்திருக்கத்தக்கதான கிருபையை தாங்க ஆண்டவரே. ஆண்டவரே கர்த்தரை நோக்கி அமர்ந்திருக்கட்டும் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். அப்பொழுது ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே அப்பா அவங்க நம்புகிற காரியம், அவங்க ஜெபிக்கிற காரியம், அவங்க தேவ சமூகத்துல வேண்டி காத்திருக்கிற காரியத்தை கர்த்தர் ஆண்டவரே கொடுப்பீங்க, அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒருவேளை நீண்ட நாளாய் காத்திருக்கலாம் ஆண்டவரே, ஆனால் கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்கு விரும்பினதை கொடுக்க போறீங்க, அதற்காய் ஸ்தோத்திரம். அது ஜீவ விருட்சம் போல உம்முடைய பிள்ளைகளுடைய கரங்களிலே கிடைக்க பண்ணுகிறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் கம்பீரித்து மகிழ, கர்த்தரை சார்ந்து கொள்ள, விசுவாசத்தோடு இருக்க, கர்த்தரை அண்டிக் கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.